செய்கின்றார்கள். அதனால் அந்த அடக்குமுறைக்கு எதிராக, அந்த அடக்குமுறைகளுக்கு எதிராகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கு செஞ்சு கொண்டு வருகின்றோம்.
தொடர்ச்சியாக 3 பேர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுகிறார். அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது. இந்த கோரிக்கை சரிவராத பட்சத்தில் இந்த போராட்டம் எப்படியான வடிவங்களை எடுக்கும்?
அது வந்துட்டு அந்த நேரங்களில் அந்த சந்தர்ப்பங்களில் என்னென்ன முடிவுகள் எடுக்க வேண்டுமோ அதுக்கு தேவையான மாதிரி முடிவுகள் எடுக்கப்படும் என்பது அது கலந்தாலோசித்து தீர்மானிக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனாலும் வந்துட்டு அவர்களுக்கு எதிரான இந்த அடக்குமுறைக்கு எதிரான எதிர்ப்பை வந்துட்டு எல்லா வகையிலையும் நாங்கள் முயற்சி செய்து கொண்டு வருகின்றோம். அதே நேரம் மிகவும் முக்கியமாக சொல்ல வேண்டும், இன்டர்நேஷனல் லெவல்ல சர்வதேச ரீதியில் இந்த அடக்குமுறைக்கு எதிராக சர்வதேச ரீதியில் அழுத்தம் செலுத்துவதற்கு, இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் செலுத்துவதற்கு நிறைய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப நேற்று ஜினீவாவில் யூரோப்பில் இருக்கும் எங்கள் இலங்கையர்கள் ஜினீவாவுக்கு சென்று அந்த அடக்குமுறைகளை எதிராக, இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக அங்க மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டு இருக்கின்றது.
இது சட்டவிரோதமான ஒன்று கூட என போலீசார் தற்போது அறிவித்திருக்கின்றார்கள். கண்ணீர் புகை தாக்குதல்களை, நீர்த்தாரை பிரயோகத்தை தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இதனை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றீர்கள்?
வளமையாக நாங்கள் அதை எப்படி எதிர்கொண்டோமோ அதே மாதிரி தான் இதை எதிர்கொள்வோம். நாங்கள் வந்துட்டு சட்டத்தை கையில் எடுத்து நாங்கள் வேலை செய்ய மாட்டோம். ஆனாலும் வந்துட்டு இது சட்டவிரோதமானது அப்படி என்று சொன்னால் எங்களுக்கு எங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்தில் யாப்பின் மூலம், இந்த யாப்பின் மூலம், கான்ஸ்டிடியூஷன் மூலம் எங்களுக்கு மக்களுக்கு அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த சலுகை இருக்கு. அந்த சலுகையை முடக்கி அவர்கள் தான் அரச இந்த சட்டவிரோத செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
நன்றி.
Okay, thank you.
உங்களால் காணக்கூடியதாக இருக்கும் அரசு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம், அடக்குமுறைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதே போன்று கைது செய்யப்பட்டவர்கள், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக மாணவர்கள், மத குருமார்கள், அதே போன்று சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு எதிராக கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி மிரியான பகுதியில் முதலாவது ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்தது. மாபெரும் ஆர்ப்பாட்டம், எதிர்ப்பு நடவடிக்கை இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து காலி முகத்திடல் தன்னெழுச்சி போராட்டம் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு சுமார் 4 மாத காலங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இவ்வாறான சூழ்நிலையில் ஜூலை மாதம் கொழும்பிற்கு ஒன்று கூடிய லட்சக்கணக்கான மக்கள் ஜனாதிபதி மாளிகை, ஜனாதிபதி செயலகம், பிரதமர் அலுவலகம், அதே போன்று பிரதமரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலமான அலரி மாளிகை உள்ளிட்ட பகுதிகளை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தார்கள். இவ்வாறு தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தவர்கள் பின்னரான காலத்தில் அதனை அரசாங்கத்திடம் கையளித்திருந்தார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில் இவ்வாறு இந்த போராட்டத்தின் போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பின்னரான காலத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களில் மூவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது பாதுகாப்பு பிரிவினர் வீதியை மறித்து காத்திருந்த சந்தர்ப்பத்தில் தற்போது இந்த போராட்டம் மீள மறுபுறத்தை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. டெக்னிக்கல் சந்தி பகுதியில் பாதுகாப்பு பிரிவினர் போராட்டக்காரர்கள் முன்னோக்கி நகராத வண்ணம் முடக்கி இருந்தார்கள். அந்த பகுதியை நோக்கி செல்லாது இந்த போராட்ட பேரணி மறுபக்கத்தை நோக்கி, அதாவது ஆரம்பிக்கப்பட்ட பகுதியை நோக்கியே மீள திரும்புகின்றது. பாதுகாப்பு பிரிவினர் இந்த போராட்டத்தின் மீது, போராட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை பிரயோகம், அதே போன்று நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொள்வதற்கு தயாராக இருந்த சூழ்நிலையில் அந்த பகுதியை நோக்கி சென்ற இந்த போராட்ட பேரணி மீள திரும்பி மருதானையை நோக்கி மீள திரும்பிக் கொண்டிருக்கின்றது.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வசந்த முதலிகே, அதே போன்று ஸ்ரீ தம்ம தேரர், அதே போன்று அஷான் ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டு 90 நாட்களுக்கு தடுத்து வைத்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இல்லாது ஒழிக்கப்பட வேண்டும், அதே போன்று அடக்குமுறைகள் இல்லாது ஒழிக்கப்பட வேண்டும் என்று கோரி போராட்டம் இடம்பெற்று வருகின்றது.
அப்படி இதிலே காய்ச்சி காய்ச்சி.
வணக்கம்.
வணக்கம்.
எதுக்காக திரும்ப இந்த போராட்டம்?
இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மாணவர்கள் சிலர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார், வசந்த முதலிய உட்பட. அண்ட் தொடர்ந்தும் எங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடனும் கைது செய்தவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும். மற்றது பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த அடக்குமுறை அத்தனையும் மக்களை நசுக்கும் ஒரு செயற்பாடு, ஜனநாயக மரபிற்கு முரணான ஒரு விடயம் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம்.
இந்த போராட்டம் எப்படியான ஒரு வடிவத்தை பெறும்?
தொடர்ந்து இப்படியான அகிம்சை முறையிலே போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கும். இந்த நாடு சரியான ஒரு இடத்தை அடையும் வரைக்கும், ஜனநாயக முறைகள் பேணப்படும் வரைக்கும் ஜனநாயக முறையில் அனைத்து போராட்டங்களும் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கும்.
அனைவருக்கும் பரிச்சயமான ஒரு முகம் தனிஸ். காலி முகத்தில் போராட்டத்தின் போது விமானத்தில் வைத்து கைது செய்யப்பட்டவர். ஏன், என்ன நடந்தது?
இந்த போராட்டம் மக்களுக்காக செய்யப்பட்ட போராட்டம். உண்மையில எனக்கு கேள்விப்பட்டுச்சு, எனக்கு என்ன பின்னுக்கு ரெண்டு வெள்ளை வேன் விரட்டி வந்துச்சு. நீ என்ன உயிர் காப்பதுக்காக, என்ன உயிருக்காக, இன்னொன்று இந்த போராட்டத்தை செய்யறதுக்கு நாங்க உசுரோடு இருக்கணும், அதுக்காக தான் நான் போப்பாத்தன். இனி போப்பாத்த நேரம் தான் என்ன அரெஸ்ட் பண்றாங்க. இனி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்னால அவங்க பயப்படாம அரெஸ்ட் பண்ணினாங்க. ஆனா அதே ஒரு ஃபாரின் ஏர்லைன்ஸா இருந்தா அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. இப்ப விளங்குது, ஸ்ரீலங்கா ரூபானி கோஆபரேஷன் protest பண்றாங்க, அவங்களோட சம்பளம் இல்லைன்னு சொல்லு. அதோட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இப்ப நஷ்டத்துல போறேன்னு சொல்லி மினிஸ்டரே சொல்றாரு. இதுக்கு மேல என்ன? இந்த நாட்டுல மக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டிய இந்த போராட்டத்துக்கு, இந்த போராட்டம் மக்களுக்காக செய்யற போராட்டம், இனி மக்களின் போராட்டம். இனி நாங்க ஒருபோதும் இன மொழி மதம் ஒண்ணுமே ஒரு வித்தியாசமும் இல்லாம இலங்கை வாழும் மக்களாக ஒரு தாயின் பிள்ளைகளாக இந்த போராட்டத்தை முன்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறோம்.
போராட்டம் செஞ்சு சிறைக்கு போன ஒருத்தர் எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஒரு விஷயம், பயப்படாதீங்க. என்னன்னா இவங்க செய்ய பாக்குறது எங்களை பயமுறுத்தாட்டுறதுக்கு. நாங்க பயப்பட ஒரு தேவையும் இல்லை. என்னன்னா இது நாங்க மக்களுக்காக செய்யற போராட்டம், மக்கள் எங்களோட இருக்கிறாங்க. என்னன்னா சிறைக்கு போனது பின்னதான் விளங்குது. சிறையில இருந்த எல்லாரும் அரகலேட ஜாயவா அரகலேட ஜாயவான்னு சொல்லி தான் எங்களை வரவேற்கிறாங்க. இனி அதுக்கு மேல என்ன, மக்களோட நாங்க இருக்கிறோம். இனி மக்களோட போராட்டம் இது, மக்களோட இருக்கிறோம். உங்களுக்கு விளங்குது இந்த பில்டிங்ஸ் எல்லாத்துலயும் எப்படி எல்லாரும் இதுக்கு சார்பா இருக்கிறாங்க. அங்க பாருங்க, மக்கள் எல்லாம் எங்களோட ஒண்ணு சேர்ந்து தான் இருக்கிறாங்க. மறுவ பெட்ரோல் வரி கியூகள் கூடிருச்சு. அதே மாதிரி இப்ப பிஸ்கட் பாக்கெட் ஒன்று கூட சாப்பிட இல்லாத நிலைமையில இருக்குது. பசிக்கு சாப்பிடுறது நாங்க மிடில் கிளாஸ்ல உள்ளவங்க, எங்களுக்கு இனி பசிக்கு தான் பிஸ்கட் சாப்பிடுவோம். பசிக்கு கூட பிஸ்கட் சாப்பிட இல்லாத நிலைமையில நாடு இருக்குது. இனி மக்களுக்கு சொல்றோம், ஒருபோதும் பயப்படாதீங்க, போராட்டத்தோட இணைந்திருங்க.
இந்த இப்ப போராட்டத்துல முன்னோக்கி போற நேரம் போலீசாரை கண்டு இந்த போராட்டம் மறுபக்கத்துல திரும்பி இருக்கு, ஏன் பயந்துட்டீங்களா?
<laughs> பயம் நாங்களா போலீஸா? எங்கட கையில வெப்பனா இருக்குது. நாங்க மக்களாக, இந்த இலங்கை வாழும் மக்களாக வாரோம், மக்கள் வாரோம், மக்கள்ட வேண்டுகோளோட வாரோம். இனி மக்கள் வரும்போது பயப்படுறது நாங்களா போலீஸா? வெப்பன் எங்கள்கிட்ட இருக்குது, டியர் கேஸ் எங்கள்கிட்ட இருக்குது, கண்ணீர் புகை எங்கள்கிட்ட இருக்குதா? இல்ல. எங்கள்கிட்ட பேட்டன் இருக்குதா? இல்ல. ஒண்ணுமே இல்ல. கையில தான் இந்த பேப்பர் மட்டும்தான் இருக்குது. இனி பயம் நாங்கல்ல, போலீஸ் தான் பயந்து இருக்கிறாங்க. இனி நாங்க தேவையில்லாத சண்டைகள் தேவையில்ல, தேவையில்லாத மாதிரி எங்களுக்கு மோதிக்க தேவையும் இல்லை. நாங்க திரும்பி மற்ற பக்கத்துக்கு போறதுக்கு காரணம் எங்களுக்கு அப்படின்னா புலி பதுங்கிறது பாயிரத்துக்கு தான். சரி, நான் பாயிர நேரம் வரும் கிட்டத்துல.
சரி, நன்றி.
சரி, நன்றி.
உங்களுக்கு தெரியும், டனிஸ் ஸ்ரீலங்கன் விமான சேவை விமானத்தினூடாக நாட்டை விட்டு வெளியேற முயற்சி செய்த சந்தர்ப்பத்தில் அவர் பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். விமானத்திற்குள் வைத்து விமானத்திற்குள்ளே பிரவேசித்தவர்கள் அவரை கைது செய்து பின்னர் அவரை முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் ஜூலை மாதம் 9ஆம் திகதி கொழும்பிற்குள் ஒன்று கூடிய லட்சக்கணக்கான மக்கள் ஜனாதிபதி மாளிகை, ஜனாதிபதி செயலகம், பிரதமர் அலுவலகம், அதே போன்று பிரதமரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலமான அலரி மாளிகையை கைப்பற்றியிருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இந்த முற்றுகையிட்ட நடவடிக்கையின் பின்னரான காலத்தில் அனைத்து அரச சொத்துக்களும் மீள அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் காலிமுகத்திடலில் இருந்த வண்ணம் இருந்த சூழ்நிலையில், போராடி வந்த சூழ்நிலையில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட ரணில் விக்ரமசிங்க ஆர்ப்பாட்டக்காரர்களை பாதுகாப்பு படையை கொண்டு கலைத்து ஜனாதிபதி செயலக வளாகத்தை தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பலர் இந்த சம்பவங்கள் தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். முன்னதான நேரலையில் நாம் வழங்கியிருந்தோம். டானிஸ் அலி விமானத்தின் ஊடாக வெளிநாடு செல்ல முயற்சித்த சந்தர்ப்பத்தில் அவர் விமானத்திற்குள் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தமை பாரிய சர்ச்சையை தோற்றுவித்திருந்தது. அதன் பின்னர் அவர் நீதிமன்ற நடவடிக்கையின் ஊடாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டு தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் எம்முடன் கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த ஒரு பின்னணியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவ ஒன்றிய ஆர்ப்பாட்டத்தின் போது வசந்த முதலிய உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். தற்போது யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்படக்கூடிய காட்சிகள். யுவதி
කිසිම වරදක් කරේ නෑ. කිසිම වරදක් නැතුව
ஒருவர் கைது செய்யப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பலரும் தற்போது கோஷங்களை எழுப்பி வருகின்றார்கள். இந்த யுவதி கைது செய்யப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது பலரும் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடிய காட்சிகள்.
தற்போது பலரும் இந்த கைது நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் எழுப்பி வருகின்றார்கள். போலீசார் இந்த இடத்தில் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட இருப்பவர்களை கலைக்கக்கூடிய காட்சிகள். யுவதி ஒருவர் தற்போது வலுக்கட்டாயமாக கைது செய்யப்படுகின்றார். அவர் போலீசாரிடமிருந்து விடுவிப்பதற்கு, அதாவது போலீசாரிடமிருந்து விடுபடுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். தற்போது போலீசாரிடமிருந்து அவர் அழைத்து செல்லப்படுகின்றார்கள்.
මේ දරුවගේ ඇඳුම් ඉරුවා.
අපි සාමාන්‍ය ලාංකික පුරවැසියන්ට හරිම විරුද්ධයි. අපි මේ හොස්පිටල් එකට ගියේ. තමන් අපිට දරුවෝ ඉන්නවා. අපි තාත්තා කියන්නේ අපිට ඔය වයසේ දරුවෝ
මීඩියා දෙන්න මට. මීඩියා දෙන්න මට. අපි මහ ජනතාව, පොදු ජනතාව. මේ පාරේ ගෑනු දරුවගේ ඇඳුම් ඉරලා මෙහෙම අත්අඩංගුවට ගන්න. මේ දරුවගේ පියවරු එළියේ මෙහෙම එළියට අරගෙන මෙහෙම අත්අඩංගුවට ගන්න දරුවා හෙට දිනේදී මේ සමාජ මාධ්‍ය ඔස්සේ ගිහිල්ලා මේ දරුවා හෙට බෙල්ල දාගෙන මැරෙනවා. මේකද මර්දනය? මෙහෙමද මේ රටේ නීතිය ක්‍රියාත්මක කරන්නේ? බොරු රජ පුටුවල, බොරු රජ පුටුවල ඒවා කියලා දරුවෝ කාන්තා ළමා හිංසනයෙන් තොරව මේවා නවත්තන්න එක ගැටලුවක් නෑ. හැබැයි කාන්තාව කොහොමද ඇඳුම් ගලවන්නේ? ඒක කරන්න එපා. මේක දාන්න.
ஒரு யுவதியின் ஆடைகள் கலைக்கப்பட்டு அவர் கைது செய்யப்படும் மிக மோசமான ஒரு சூழ்நிலை என இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தற்போது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றார்கள். போலீசார் அவ்வாறான ஒரு அடக்குமுறையில் ஈடுபட்டிருப்பதாகவும் இவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றார்கள். தற்போது ஆர்ப்பாட்டம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரான இலங்கை அரசாங்கம் அடக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்பியும் அதே போன்று பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரியும் இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மருதானை பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்ட பேரணி டெக்னிக்கல் சந்தி வழியாக புறக்கோட்டை பகுதியை நோக்கி செல்ல தயாராகி இருந்தது. எனினும் டெக்னிக்கல் சந்தி பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தமை காரணமாக இவை நகர மண்டபத்தை நோக்கி பயணித்திருந்தது. இவ்வாறான பின்னணியில் நகர மண்டபத்தை அண்மித்திருக்கக்கூடிய சுகாதார அமைச்சின் அருகில் கலக தடுப்பு பிரிவினர், பாதுகாப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டு கலைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்கள் இதன் போது பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் தற்போது யுவதி ஒருவரை கைது செய்வதற்கு போலீசார் எடுத்த நடவடிக்கைகள் தற்போது பாரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. பாரிய பிரயத்தனத்துக்கு மத்தியில் அந்த யுவதி போலீசாரிடமிருந்து விடுவிக்கப்பட்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அழைத்து சென்றிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு யுவதியை கைது செய்யும் விதத்திலா கைது செய்தீர்கள் என்று குரல் எழுப்பி வரக்கூடிய காட்சிகளை காணக்கூடியதாக. அதே போன்று கைது செய்யப்பட்டவர்கள் பேருந்துகளில் ஏற்றும் சந்தர்ப்பத்தில் சுகாதார அமைச்சின் கீழ் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் வீதிக்கு இறங்கி போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள், கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். இது தற்போதைய சூழ்நிலையாக காணப்படுகின்றது இலங்கையில். தொடர்ச்சியாக இலங்கையில் இடம்பெறக்கூடிய இவ்வாறான தகவல்களை
கொழும்பு நிலவரம், கொழும்பு மருதானை வீதி.